இவ்வளோ பெரிய எஸ்டேட்டில் இந்த இடத்துல இந்த மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. அங்கே காட்டில் ராஜாவாக இருந்திருப்பீங்க.
காட்டுக்குள்ளே நாங்கள் தனியாக இருக்கும்போது தரிசி காட்டுக்குள்ளே எல்லாமே பண்ணி நம்ம சொந்தமாக பொருளை நம்ம போய் அங்கே கடையில் கேட்க வேண்டியதில்லை.
ம் ம். அதான் அதான்.
அதே தரமாட்டினாங்க, தரிசி காட்டவே தரமாட்டினாங்க.
ஓஹோ.
பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க, எங்கிட்டும் போகவும் வழி இல்லை.
ம் ம் ம்.
அந்த நேரத்தில் வந்துட்டு ஒரு மண்சரிவு அதிகமாகிடுச்சுன்னா ஒன்றும் இது பண்ண முடியாது.
ம் ம்.
அப்படின்னா இருந்தது அழகு இருந்தது. நம்ம செட்டில்மெண்ட்டு பாதியே காடம்பாறைக்குள்ளே தான் இருந்தேன். பெரிய மரத்தை வந்து நம்ம அதை அந்த பனை மரத்தை வெட்டியாச்சுன்னா அதில் வந்து உடைச்சி சட்டியில் எடுத்தாச்சுன்னா அந்த மாவு இல்லை ஒரு பீஸுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 10 கிலோ மாவு வரும்.
ம் ம். சரி சரி சரி. களி மாதிரி செஞ்சு சாப்பிடுவீங்க.
ஆமாம், களி மாதிரி செஞ்சாச்சுன்னா ஒரு அல்வா மாதிரி வரும்.
ம் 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 ம்.
அல்வா கட்டி மாதிரியே இருக்கும். ஒரு சின்ன பீஸு சாப்பிட்டு டீ குடித்தாலே போதும். அந்தளவுக்கு எல்லாம் அப்பா சாப்பிட்டு இருந்தாங்க. இப்போ அது கிடைக்காது இல்லைங்க.
அதான் அதான். வணக்கம் சகோக்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு கேரளா இந்த பார்டரில் இருக்கிற அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கிற காடம்பாறை காடர்கள் அப்படின்ற ஒரு டைட்டிலில் தான் இது ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. அதுக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன கிராமம் தான் இந்த காடம்பாறை காடர்கள் வாழ்கிற ஒரு ஏரியா. அந்த ஏரியாவை தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் என்ன, எதையெல்லாம் சாப்பிட்டாங்க, எந்த சாமியை கும்பிடுறாங்க அப்படின்ற எல்லா விஷயமுமே இதில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம போனது எல்லாமே எலஃபென்ட் ஜோன் தாங்க. அதையெல்லாம் தாண்டி தான் நம்ம அந்த கிராமத்தை போய் சேர்ந்துருப்போம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். டயர் வண்டி எப்படி ஓட்டுறோம் பாருங்க தம்பி. அண்ணா இருமா இருமா, எப்படி அதை ரெடி பண்ணீங்க காட்டுங்க. ஓ, இந்த ஓஸை வந்து குச்சி போட்டுறீங்களா?
உள்ள குச்சி போட்டு, உள்ள குச்சி போட்டு.
இது ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு குச்சி வச்சுருக்கீங்க. ஓ, எங்கே எப்படி ஓட்டுவீங்க? அந்த கம்பியை காட்டுங்க. பாருங்க, இப்படி ஒரு கம்பியை வளைச்சிக்கிட்டான்.
ஆமாங்க.
எங்கே எப்படி ஓட்டுவீங்க?
ஐயோ ஐயோ.
ஓ, பாருங்களேன். இது நீங்களே செஞ்சதா? ம், சரி சரி. கத்தி தீட்டுறீங்க. நீங்கள் இந்த மரம் வெட்டுற வேலைக்கு இதுக்கெல்லாம் போவீங்களாங்கண்ணா?
ஆமாங்க.
அதுக்கெல்லாம் போவீங்க.
போகுங்க.
இப்போ மரம் வெட்டுற வேலைன்னா நீங்கள் வந்து இந்த எஸ்டேட்டுக்குள்ளே இருக்கிற மரமெல்லாம் வெட்டுறதுக்கு போவீங்க.
ஆமாங்க ஆமாங்க. சவுக்கு. ஆமாங்க.
சரி சரி சரி. அங்கே போனால் உங்களுக்கு எவ்வளோங்கண்ணா சம்பளமெல்லாம் தருவாங்க?
அங்கே 450.
450 ரூபா.
ஆமாம், எஸ்டேட் சம்பளம்.
இப்போ வந்து மரம் வெட்டுறதுனாலும் அந்த இலை பொறிக்கிறதுனாலும் 450 ரூபா தாங்களா?
ஆமாங்க ஆமாங்க. எல்லாத்துக்கும். ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
ஒரு நாள் போனால் 450 ரூபா.
ஒரு நாளைக்கு
ஓ சரி சரி.
அது இல்லாமல் நீங்கள் விவசாயமெல்லாம் இப்போ பண்ணுறதே இல்லைங்க?
அதான் காடு இல்லைங்களே.
காடு இல்லைங்க.
ஆமாம்.
இப்போ அங்கே இருக்கிற விவசாய இடத்துல ஏதாவது விவசாயம் பண்ணுறீங்களா?
எங்கெங்கே
நீங்கள் இதுக்கு முன்னாடி செட்டில்மெண்ட் இருந்தீங்களே,
அங்கே வந்து பழைய செட்டில்மெண்ட்டுங்க, அங்கே ஆள் இல்லையே, அங்கே போகிறது இல்லைங்க.
அங்கே போகவே மாட்டீங்க?
என்ன பொருளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம்.
ம்.
ஆனை பிரச்சனையில் வந்துட்டு எல்லாம் இதாகிடுச்சு.
ஓ, அங்கே.
ஆமாங்க, ஆனைக்குள்ளையெல்லாம் வெட்டி கொடுத்தாங்க. திருப்பி வந்து அவங்க எதுவுமே அது பண்ணி தெரியலைங்களே.
சரி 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 சரி.
அங்கே இருக்கும்போது எல்லாம் சொந்த பொருள் சொந்தமாக யூஸ் பண்ணுற மாதிரி ராகி எங்களுக்கு எங்கே தெரியுதோ எல்லா பொருளும் தான் போட்டோம்.
ம் ம் ம். அதான் வெளியில் எதையுமே வாங்காமல் நீங்களே விளைய வச்சு நீங்களே சாப்பிட்டுக்கிட்டு.
ஆமாங்க, சொந்தமாக போட்டோம். ஆமாம், சொந்தமாக போட்டோங்க.
ஓ, அப்படி இருந்தீங்க.
ஆமாங்க
இப்போ அங்கேருந்து காலி பண்ணனால உங்களுக்கு வேறு வழி இல்லை.
ஆமாங்க. வேறு வழியில் பட்டாலாம் கொடுத்துருக்காங்க.
ம் ம்.
பட்டா கொடுத்து எல்லா இதுவும் பண்ணியிருக்கிறோம்.
பட்டா கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு
இடம் மட்டும்தான்.
விவசாயம் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வேணும் இல்லைங்கண்ணா?
ஆமாங்க, அதுதான் இது.
ம் ம் ம்.
அதான் இந்த வருஷம் இப்போ புதுசு இன்னும் திருப்பி எழுதி கொடுத்துருக்குறோம்.
ம்.
எங்களுக்கு ஆமாம், காடு வேணும்ட்டு, காடு தான் வேணும் மெயினே.
எதுக்குண்ணா? விவசாயம் பண்ணுற இடத்துக்குங்களா? சரி சரி சரி. கரெக்டு தான். இப்போ உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் விளைய வச்சுக்கிட்டா தானே மற்றதுக்கெல்லாம் நீங்கள் வந்து வேலைக்கு போகிறது சரியாக இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. ம் ஆமாங்க
இப்போ வெறும் 450 ரூபா வச்சு ஒரு குடும்பத்தை ஓட்டுறது அப்படின்னா கஷ்டம் தானேங்கண்ணா?
ஆமாங்க. கவர்கலை செட்டில்மெண்ட்டு அந்த செட்டில்மெண்ட் இருக்கும்போதும் சொந்தமாக யூஸ் பண்ணணும் எல்லா பொருளையுமே.
ம் ம் ம்.
வாட்டர் பாஸ்க்குள்ளே இருக்கும்போதும் சொந்தமாக யூஸ் பண்ணணும்.
அதான் அதான் அதான்.
இப்போ வந்துட்டு எதுவுமே பண்ணுற அளவுக்கு இல்லாத ஏரியாவில் வந்துட்டு ரைட்.
ம் ம் ம்.
இது எல்லாமே ஐவிசி தாங்க. நீ பெரிய மரக்காடு ஃபாரஸ்ட்டு, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ. ம் ம். பண்ண முடியாதுங்க.
மரத்தை எடுத்து வீடு கட்ட சொல்கிறதுக்கே அவங்க வந்துட்டு பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஓ, இந்த மரத்தை கூட நீங்கள் வெட்டக்கூடாது.
ஆமாங்க, மரத்தை எடுத்தால் தான் வீடு கட்ட சொல்லியிருக்காங்க.
ஓ ஓ.
ஆனால் வந்து மரத்தை எடுக்க வேண்டாங்கிறாங்க.
ஆ. ஓ, இப்போ இங்கே நீங்கள் இருக்கிற இந்த குச்சி எல்லாமே அதுவாக காஞ்சு போய் விழுகிற குச்சி தான் எடுத்துக்குவீங்களா?
இல்லைங்க, நாங்கள் வெட்டிக்குவோம், வெட்டிக்குவேன்.
வெட்டிக்குவீங்க. ஆனாலும் வெட்டக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க.
ஆமாங்க, இப்போ வந்து வெட்ட வேண்டாம்னு சொல்லுவாங்க.
நீங்களே அப்படியே ஏதோ இருக்கிறத வச்சு சமாளிச்சிட்ருக்கீங்க.
ம் ஆமாங்க.
அங்கே காட்டில் ராஜாவாக இருந்திருப்பீங்க.
காட்டுக்குள்ளே நாங்கள் தனியாக இருக்கும்போது தரிசி காட்டுக்குள்ளே எல்லாமே பண்ணி நம்ம சொந்தமாக பொருளை நம்ம போய் அங்கே கடையில் கேட்க வேண்டியதில்லை, நம்மளா யூஸ் பண்ணிக்குவோம் எல்லா பொருளும்.
ம் ம். அதான் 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 அதான். இங்கே வந்து
ஆமாங்க.
கஷ்டங்க.
இப்போ நம்ம எல்லா பொருளும் காசு கொடுத்தா வாங்கணும்.
ம் ம்.
ஆசைப்படுற பொருள் இந்த பொருளும் எல்லாம் காசு கொடுத்து வாங்கணும்.
ஆமாம் ஆமாம். ஒரு தடவை நீங்கள் ஒரு நோம்பி நொடிக்கோ இல்லை நார்மலாக ஒரு துணி எடுக்க போனீங்கன்னா கூட ஒரு மாதம் சம்பளம் முடிஞ்சுது உங்களுக்கு.
ஆமாங்க. முடிஞ்சு. இப்போ வாழை தாரை வந்துட்டு எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. வாழை வந்து சொந்தமாக நம்ம போய் கடையில் வாங்குறதுக்கு நம்மளே போட்டு வாங்கினோம்னா அது எந்த இதையும் பொருள் போடாது.
ம் ம். ம் ம் ம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
இயற்கையாக கிடைக்கிற பொருள் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்.
இப்போ எல்லாம் கடையில் தான்
கடையில் தாங்க. இப்போ நீங்கள் காட்டுக்குள்ளெல்லாம் போய் எதுவுமே எடுக்கிறது, இப்போ முன்னாடி தேன் எடுப்பீங்க, அப்புறம் மறுபடியும் இந்த இந்த என்ன கடல் பாசின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்கண்ணா, பாறையில் இருக்கிற பாசி, அப்புறம் இந்த பட்டை, இதெல்லாமே எடுக்க உள்ளே போவீங்களா?
எல்லாமே. ம் ம் இப்போ வந்துட்டு அதெல்லாம் எடுக்கிறது நீங்கள்.
இப்போ போகிறது இல்லைங்க.
ஆமாங்க
இப்போ எல்லாமே எஸ்டேட்டுக்காரவங்களே பார்த்துக்கிறாங்க, உங்களை உள்ளே விடுறதே இல்லைங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாம். போவோம், உள்ளே போவோம். தேன் சீசன் சித்திரை மாதம் டைம் போவோம்.
ஓ, தேன்னா இந்த காட்டுக்குள்ளே எங்கே வேணாலும் நீங்கள் போய் தேன் எடுத்துகிட்டு வருவீங்க.
ஆமாம் ஆமாங்க.
இப்போ நீங்கள் ரெகுலராக தேன் இருக்கிற இடம்லாம் அப்படியே காடம்பாறைங்களா?
காடம்பாறை. ஆமாம் ஆமாம், காடம்பாறை அக்காமலை.
ஓ, அங்கே தான் போவீங்க. அக்கா மலை, காடம்பாறை, இங்கே போய் நீங்கள் தேனில் எடுத்துகிட்டு வருவீங்க.
ஆமாங்க. ம்
இப்போது காடர்கள் இந்த இடத்துல மட்டும்தான் இருக்காங்களாண்ணா, இல்லை வேறு வேறு செட்டில்மெண்ட் எங்கேங்கண்ணா இருக்குது?
எல்லா இடத்துல இருக்கும். ஆமாம். இங்கே வந்துட்டு இப்போ நம்ம கல்லாறு செட்டில்மெண்ட்டு, உருவம்பாறை.
கல்லாறு. என்னங்கண்ணா?
உருவம்பாறை
உருமம்பாறைங்களா?
உருவம்பாறை நம்ம வால்பாறைக்கு உள்ளைங்க. உருவம்பாறை செட்டில்மெண்ட்டு இப்போ ஒரு 9 கிலோமீட்டர் உள்ள நடந்து போவோம்.
9 கிலோமீட்டர் நடந்து தான் போகணும். பைக் போகுங்களா?
இல்லைங்களே,
பைக்கும் போகாதுங்களா?
எதுவுமே போகாது. இது மாதிரி காடு.
இப்போ நடந்து போகலாங்களா?
நடந்து போகலாங்க.
இல்லை ஃபாரஸ்ட்டில் பர்மிஷன் கேட்டு போகணுங்களா?
இல்லை இல்லை, கேட்டுக்கு அங்கே போய் நம்ம சொல்லிடலாம், சொல்லி உள்ள போட்டுருங்க.
ஓ, முன்னாடி செக் போஸ்ட் இருக்குங்களா?
ஆமாங்க ஆமாங்க இருக்கு.
ஓ, எந்த ஊருங்கண்ணா சொன்னீங்க?
நம்ம ஆனமுடி பூஞ்சோலை போகணும்.
பூஞ்சோலை போகணுங்களா? ஆனமுடி பூஞ்சோலையிலேருந்து மறுபடியும் கீழே போகணுங்களா?
ஆமாங்க
இப்போ உங்களுக்குமே வந்து என்னதான் பட்டாலாம் கொடுத்தாலுமே வீடு கட்ட முடியாது.
ஆமாங்க. இப்போ எல்லா இடத்துல இப்போ வந்துட்டு கீழே கேரளா இதில் வந்து கட்டுறாங்க.
இந்த மாதிரி கட்டிக்கிட்டால் தான் உண்டு. ம் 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 ம்.
அங்கே கரண்ட் கிடையாது. அங்கே இப்போ அங்கெல்லாம் வீடு கட்டி முடிச்சோடு தான் இங்கே கட்டுவாங்கிறாங்க.
ஓ,
இதோடு இப்போ வந்துட்டு ஒரு 7-8 வருஷம் ஆச்சு,
8 வருஷம் ஆச்சு பண்ணல.
இன்னும் எதுவுமே சொல்லித்தரேன். ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நம்ம உடும்பம்பாறை இந்த தெப்பக்குளம் மேடு வந்துட்டு அந்த இதில் வந்துட்டு ஒரு மண்சரிவு ஆயிடுச்சு.
ம் ம்.
அங்கே வந்துட்டு கீழே ஒரு மலைக்கு பக்கத்தில் தான் இருந்தாங்க, ஒரு குழியில் வந்துட்டு.
சரி சரி சரிங்க. ஆ ஆ.
அதில் வந்து எல்லா விவசாயம் இப்போ அப்படியே இருக்குங்க, அப்படியே இருக்குது.
அப்படியே இருக்குது.
ஆனால் மண் வந்து கொஞ்சம் கீழே விழுந்துருச்சு. இப்போ நம்ம செட்டில்மெண்ட் இப்படி செட்டில்மெண்ட் இருந்தாச்சுன்னா ஒரு நான் ஒரு 3 கிலோமீட்டருக்கு இதாகிடுச்சு.
ஓ, சரி சரி சரி. ம் ம். மண் சரிஞ்சிருச்சு.
ஆமாம்.
ஓ,
அதனால் பயந்துட்டு எல்லாமே வெளியே வந்துட்டாங்க, மக்கள் எல்லாம் ஸ்டேட்டு வந்துட்டாங்க.
வெளியில் வந்துட்டேன். ஓ ஓ, சரி சரி.
ஸ்டேட்டு வந்துட்டு அங்கேருந்து கோஷம் பண்ணி அப்புறம் எல்லோரும் வந்துட்டு கொண்டு போய் இப்போ தனியாக அவர் கொண்டு வந்து விட்டுருக்காங்க.
ம்.
அதே தரமாட்டினாங்க, தரிசிக்காடவே தரமாட்டினாங்க.
ஓஹோ, ரேஷன் கார்டு.
இந்த காடுங்க நம்ம இருக்கிறதுக்கு ஒரு இப்போ பெரிய மரம் இல்லாத காடு.
ஆ ஆ.
அது வந்துட்டு அப்படியே இந்த உன்னிமுடி செடி வேறு இந்த சின்ன சின்ன கண்ணு மரங்கள் இது மட்டும் தான் இருக்குது.
ம் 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 ம்.
அந்த காடவே தரமாட்டினாங்க.
விவசாயம் பண்ணுறதுக்கு. ஓ, சரி சரி.
அவங்களும் ஒரு அர்ஜென்ட்டாக கேட்டிருக்கிறோம். ஆனால் இப்படி ஒரு இதாகிடுச்சு, நைட்டு நேரத்தில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க, எங்கிட்டும் போகவும் வழி இல்லை.
ம் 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 ம்.
அந்த நேரத்தில் வந்துட்டு ஒரு மண்சரிவு அதிகமாகிடுச்சுன்னா ஒன்றும் இது பண்ண முடியாது அப்படின்ட்டு இருந்தது மாதிரி.
அதாவது முன்னாடி வந்து அவங்களாம் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் தான் இந்த காட்டுக்கு ராஜா. நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும்.
ஆமாங்க, நாங்கள் தான். ஆமாங்க, காடை மெயினாக இருந்தது அழகு இருந்தது நம்ம செட்டில்மெண்ட்டு பகுதியே காடம்பாறைக்குள்ளே தான் இருந்தாங்க.
காடம்பாறைக்குள்ளே தான் இருந்தீங்க. இப்போ காடம்பாறைக்கெல்லாம் யார்?
இப்போ காடம்பாறை எஸ்டேட் ஆயிடுச்சுங்களே. காடம்பாறை எஸ்டேட் ஆகி இருந்தவங்கெல்லாம் அங்கே இருந்தவங்க நம்ம ஆளுங்க முதல்ல போயிட்டாங்க.
எஸ். ம்.
திருப்பி ஒரு எஸ்டேட்டுன்ட்டு இங்கேருந்து ரோடு போட்டிருக்காங்க. இந்த நம்ம 36லேருந்து உள்ள ரோடு போட்டிருக்காங்க. அது வரைக்கும் ரோடு போட்டு விட்டதுனால வந்துட்டு எஸ்டேட் ஆகிருந்து அந்த டேமு கட்ட வரைக்கும் எல்லாம் எஸ்டேட் இருந்தாங்க.
ஓ ஓ, சரி சரி சரி.
இப்போ அதையும் விட்டுட்டோம்.
ம். விட்டுட்டீங்க.
இப்போ அந்த காடும் கூட நம்மளுக்கு தர மாதிரியே சொல்லியிருந்தாங்க, ஆனால் தர முடியல, அவங்க தர மாட்டாங்க.
ம் ம். தரல. எஸ்டேட் உள்ளே வந்துச்சுனாலே கொஞ்சம் கஷ்டம்தாங்கண்ணா.
அவங்க ஸ்டேட் உள்ள வந்தனால தர மாட்டாங்க.
அவங்களாம் எப்படியா இருந்தாலும் காசு பணத்தை வச்சு சுற்றி இடத்த வாங்கி போட்டுருவாங்க.
ஆமாங்க, வேறு யாருமே நமக்கு எதுவுமே ஹெல்ப் பண்ண வேண்டாம். எல்லா சைடு இங்கிட்டு இங்கிட்டலாம் நமக்கு அதை வந்துலாம் தனியாக வந்துட்டு அவங்களே பண்ணி தர்றாங்க.
ம். வந்து
இப்போ கரண்ட்டு போடணுன்னாலே கரண்ட்டு நம்ம இபி அது இதெல்லாம் வந்துட்டு நம்ம இது அவங்க பண்ணிடுவாங்கன்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
இவங்க வந்துட்டு பர்மிஷன் கொடுக்கணும் நம்ம அதிகாரிகள்.
யார்?
ஆமாம், ஃபாரஸ்ட்டில் பர்மிஷன் கொடுத்தா தான் அவங்க போட்டு தருவாங்க.
ஓ, யார்?
இல்லைன்னா ஆமாம், இல்லை எஸ்டேட்டில் நமக்கு வந்துட்டு இப்போ valaparai தாலிக்கா பொள்ளாச்சி நம்ம சொல்லியாச்சுன்னா அவங்க வந்துட்டு எதாவது பண்ணுவாங்க.
எஸ்டேட்டுக்காரவங்களா? எஸ்டேட்டுக்காரவங்க போட்டு தரேன்றாங்க. ம் ம்
ஆனால் ஃபாரஸ்ட்டுக்காரங்கிட்ட நம்ம அவங்க பர்மிஷன் கொடுத்தா தான் கரண்ட் போடும்.
ம் ம். ஓ, ஃபாரஸ்ட் பர்மிஷன் கொடுத்தா தான் அவங்க பண்ண முடியும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு.
2 வருஷம் ஆச்சுங்க.
2 வருஷம். அதிகமாக உள்ள ஏரியாவில் வந்து எல்லாருமே எல்லா ஏரியாவும் இப்போ வந்து பாதிக்கப்பட்டது இங்கே ஒன்றும் அந்த அங்கே 2 செட்டில்மெண்ட்டு முதுவானிங்க ஒரு இது இருக்காங்க கீழே நம்ம தமிழ்நாட்டில்.
ம் ம் ம்.
அவங்க ஒரு அதுவும் அதே இதாக தான் இருக்காங்க.
ஓ, எங்கேங்கண்ணா?
அதுவும் அதே இது தான் இருக்காங்க. நம்ம தெப்பக்குளம் இது உடும்பம்பாறைக்கு பக்கத்தில்.
உடும்பம்பாறைக்கு பக்கத்தில்.
ஆமாங்க, இந்த சங்கரன்குடின்ட்டு ஆமாங்க ஒரு செட்டில்மெண்ட் அங்கே இருக்குது.
சரி சரி. சங்கரன்குடி. ம். அந்த ஆற்று தாண்டிங்களா?
ஆற்றுக்கு இங்கிட்டு, ஆற்றுக்கு இங்கிட்டு.
இங்கிட்டு இருக்குதுங்களா?
ஆமாம், கேரளா தமிழ்நாடு தான் இருக்குது.
சரி. தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்குது.
ஆமாம், தமிழ்நாடு.
ஆற்றை தாண்டி அந்த பக்கம் போனால் கேரளாக்குள்ளே போயிடும்.
ஆமாம், கேரளா பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அந்த செட்டில்மெண்ட்டுக்காரர்கள் இப்போ வந்துட்டு இல்லூன் செட்டில்மெண்ட் ஒரு செட்டில்மெண்ட் மட்டும்தான் கொஞ்சம் இங்கேருந்து எடுத்துக்கிட்டால் இந்த கோயில் இருக்கும் பாருங்க, அவ்வளோ தூரம் கோயில் தூரத்து இங்கே இவ்வளோ தூரம் வரைக்கும் போட்டிருக்காங்க.
அவ்வளோதான்.
வீடு வரைக்கும் போட்டிருக்கோம், கொஞ்சம் இது போட்டிருக்காங்க. ஆனால் இந்த மழையில் கொஞ்சம் மண்சரிவு ஆகும்போது அது அப்படியே விட்டு அது நம்ம இவங்க பண்ணதாங்க.
சரி, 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 சரி. ம், ம், ம்.
அது ஐபிஎஸ் தனி, நம்ம ஃபாரஸ்ட் தனி.
ம், ம். சரி, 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 சரி.
அது ஒரே ரோட்லேயே ஐபிஎஸ்காரங்க தனி, ஃபாரஸ்ட்டில் பாதி பாதி பண்ணாங்க.
ஓ! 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 அப்படிங்களா?
இப்போ ஃபாரஸ்ட்காரன் சொன்னா தான் அதை பண்ணுவாங்க அப்படின்ட்டு பாதி.
ம், ம், ம். இவங்களாம் உள்ளே வரலைன்னா நீங்கள் பாட்டுக்கு ராஜாவாக இருந்திருப்பீங்க.
ஆமாங்க ஆமாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக, ஆமாங்க கண்டிப்பாக,
ம். ஆனால் அந்த பூர்வக்குடியவே அடித்து துரத்துறாங்களே, அதுதான் யோசனையாக இருக்குது.
ஆமாம் கண்டிப்பாக, ஆமாம் ஆமாம், அதே தான் பிரச்சனைங்க. அதனால தான்.
ம், ம். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுடைய இடத்துல அவங்கவுங்கள விட்டுட்டா பரவாயில்ல.
ஆமாங்க
உள்ளே வந்துட்டு நாங்கள் தான் பண்ணுவோம், நீங்கள் அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாதுன்னு அடித்து துரத்துறது தான் கஷ்டமாக இருக்குது.
ஆமாம் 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 ஆமாங்க. இப்போ இப்படி இருந்து கஷ்டப்படுறோம், இங்கேயே இப்படி இருக்கிறாங்க. இவங்களை கொண்டு போய் ஊர்க்காட்டில் விடுன்னு சொன்னவங்க எங்கே வாழ்மாசு இருப்பாங்களா?
ம், ம். அதான் அதான். இப்போ சிட்டியில் இருக்கிற கொண்டாந்து காட்டுக்குள்ளே விட்டால் எப்படி இருப்பாங்க?
ஆமாங்க கண்டிப்பாக.
இருக்க முடியாதுல்ல.
இப்போ எல்லாம் ஆனை இந்த மிருகத்து பிரச்சனை தான் அதிகம் அப்படின்ட்டு எல்லாம் போக சொல்கிறாங்க. ஆனால் மிருகம் வந்துட்டு ஊர்க்காட்டுக்குள்ளே மிருகம் அதிகமாக இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனை இல்லாத ஏரியா இந்த ஏரியாவும் கிடையாது, புலி இல்லாத ஏரியா இந்த ஏரியாவும் கிடையாது.
எங்கேயுமே இல்லை, எல்லா இடமும் இப்போ போகுது யானை புலி எல்லாம்.
ஆமாங்க, எல்லாமே அவங்களும் வந்துட்டு அவங்களுக்கு எங்கெங்கே தீவனம் கிடைக்கும், இப்போ மிருகங்கள் மேய்கிறதுக்கு அவங்களுக்கு இடம் இல்லையே அப்படின்ட்டு தான் நம்மளை போக சொல்கிறது.
ம்.
ஆனால் மிருகங்கள் நமக்கு முன்னாடி அங்கே இருக்காங்க.
ம், ம். ஆமாம், அங்கேயே முன்னாடியே இருக்காங்க.
நம்ம போகிறதுக்கு முன்னாடி அவங்கெல்லாம் அங்கே எல்லாம் செட்டில் எல்லாம் அந்த ஏரியாவில் அவங்களும் இருக்காங்க.
ம், ம், ம்.
அப்புறம் நம்ம போனாலே அந்த அங்கேயே நமக்கு அந்த இது வரும் இல்லைங்க.
அதான் அதான் அதான். ம். இல்லை, இப்போ இவங்களாம் வரதுக்கு முன்னாடி காட்டுக்குள்ளே நீங்கள் மிருகங்களோட ஒன்றா தானே இருந்தீங்க?
ஆமாங்க, இப்போ நாங்கள் காட்டுக்குள்ளே தனியாக தான் போயிட்டு வரோம்.
ம். அப்புறம்?
புத்தையில் போயிட்டு காட்டுக்குள்ளே போயிட்டு வந்துடுறோம்.
அதான் அதான் அதான்.
மிருகங்களை பார்க்குறதா, புலி தெரியும், ஆனை இருக்காங்க, எல்லா மிருகங்களும் அந்த காட்டுக்குள்ளே ஒவ்வொரு ஆள் போயிட்டு ஒரு ஆள் வரோம்.
ம், ம். எல்லாமே இருக்குங்க. அதான் அதான் அதான். இப்போ இங்கே குழி தோண்டிட்டு இருக்கீங்களா வீடு கட்டுறதுங்களா?
வீடு கட்டுறோம்.
இப்போ இங்கே குழி தோண்டுற மண்ணை வச்சு தான் வீடு கட்டிக்குவீங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க, அதே மாதிரி தான் அதே.
அதை தான் இப்படி தண்ணியில் போட்டு குழச்சி அப்படி வச்சுக்குவீங்க. இப்போ இங்கே யார் வீடு கட்டிகிட்டு இருக்காங்கன்னா நீங்களா?
ஆமாங்க
ஓ. இப்போ இந்த சமமாக இருக்கிறதுக்காக குழி தோண்டுறீங்க, அந்த மண்ணை வச்சு கட்டிக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க, இந்த மண் எடுத்தால் தான் அதை பண்ண முடியும்.
சரி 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 சரி. இது ஒரு வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு எத்தனை நாளுங்கண்ணா ஆகும்?
வீடு கட்டுறதுக்கு ஒரு 2 மாதம்.
2 மாதம் ஆகுங்க.
2 மாதம்.
ம். இந்த தகரமெல்லாம் அரசாங்கம் தரதா நீங்களே வாங்கிக்கிறதுங்களா?
ஆமாங்க, அதே வந்துட்டு அப்போ வந்து கொடுத்ததுங்க.
சரி சரி சரி.
அதையும் கூட இப்போ சில பேருக்கு கொடுத்துருக்காங்க, சில பேருக்கு கொடுக்கல.
ஓ. இப்போவும் நீங்கள் சிலர் கொடுத்துருக்காங்க இந்த ஏரியாவில்?
ஆமாம், சில பேருக்கு கொடுத்துருக்காங்க, சில பேருக்கு இல்லை.
இல்லைங்க.
திருப்பி சிமெண்ட் சீட்டு கொடுத்தாங்க.
ம்.
சிமெண்ட் சீட்டு கொடுத்துட்டு ஆங்கிள் தரல.
ஆங்கிள் தரல. மறுபடியும் நீங்கள் அந்த
இப்படி இப்படி நம்ம இப்படி குச்சியில் போட்டு வச்சாச்சுன்னா அதை இப்போ வருமே, அது இருக்கவே இல்லை.
ஓ, கரெக்டு கரெக்ட்.
அதை எப்போ விழுகுனுமே தெரியாது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக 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 கண்டிப்பாண்ணா.
அதோட வெயிட்டு.
இப்போ நீங்கள் குச்சி வச்சுருங்கனாலும் கட்ட முடியாதுல்ல, சும்மா இப்படி மேலே வேணால் போட்டுக்கலாம், தாங்காது.
ஆமாங்க, கட்ட முடியாது. அப்படியே போட்டுக்கலாங்க. ஆனால் அதை வந்து தாங்காது.
கரெக்டு கரெக்டு.
மழைக்கு வந்துட்டு அந்த வெயிட்டுக்கு விழுகிற மாதிரி தான் இருக்கு.
ம். அதான் பாருங்களேன், ஆங்கிள் இல்லை.
ஆமாங்க, ஆங்கிள் இல்லைங்க, அப்படியே மருந்து தான் போட்டோம்.
இங்கே பாருங்களேன், நான் இவ்வளோ நேரம் கவனிக்கல நான்.
இந்த குச்சி வந்துட்டு இது வெயிட்டு தாங்காதுங்க. நம்ம இதுக்கு வந்துட்டு ஆங்கிள் போட்டால் தான் இந்த சீட்டுக்கே.
ஆமாம் ஆமாங்கண்ணா. இல்லை, இது போட்டாலும் கொஞ்ச நேரம் நிற்கும். ஆனால் இந்த பக்கம் கீழே வரதானே பார்க்கும்.
ஆமாங்க, ஆ வந்துடும் வந்துடுங்க வந்துடும்.
அதுனா உங்களுக்கு ஆங்கில்லாம் போட்டு இந்த கம்பியெல்லாம் போட்டு கட்டும்போது தான்
ஆமாங்க ஆமாங்க ஆமாம், ஆங்கிள் போட்டு. ஆமாங்க,
இப்போ இது யார் உங்கள் வீடுங்களா?
இல்லைங்க இல்லைங்க, உங்கள் குழந்தையாக்கு.
இவ்வளோ தான் பூட்டுங்களா?
இல்லை சும்மா போட்டு இப்போ அவங்களே பயந்துட்டு இருக்கிறாங்க இது.
ஓ, இது எப்போ வேணாலும் விழுவும் அப்படின்றது.
ஆமாங்க, அதனால பயந்துட்டு யாருமே இருக்கணுங்க.
ஓ ஓ ஓ, இப்படி சும்மா அப்படியே சுட்டி வச்சுருக்கீங்க.
ஆமாம்
இல்லை இல்லைங்க, இல்லை, இப்படி இப்படி அப்புறம் அம்மா
குகை மாதிரி இருக்குமே.
இவ்வளோ தான் வீடுங்களா?
ஆமாங்க
இப்போ உள்ளே ஓரளவுக்கு மண் வச்சு பூசிக்கிறீங்க
ஆமாங்க ஆமாம்.
பாருங்கள். மேலே எல்லாம் எதுவுமே இல்லைங்க. நான் ஆங்கிள் போட்டிருப்பாங்கன்னு நினச்சேன், அதெல்லாம் ஒன்றுமே போடல பாருங்கள்.
எதுவுமே இல்லைங்க, எதுவுமே இல்லைங்க. இல்லைங்க இல்லை, ஆங்கிள் இல்லைங்க, ஆங்கிள் இல்லைங்க. ஆங்கிள் தான் இங்கே கொடுக்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லி அந்த ஆங்கிள் கொண்டு வந்தது வில்லோட செட்டில்மெண்ட்டுக்கு ஏற்றிட்டு போயிட்டாங்க. இப்போ அங்கே எல்லாம் ஆங்கிள் நிறைய இருக்குது, இங்கே ஆங்கிள் இல்லைங்க. வீடு கட்டுறதுக்கு இது சிமெண்ட் சீட்டு இருக்குது, ஆங்கிள் இல்லை.
ம் ம் ம். ஓ, சிமெண்ட் சீட்டு.
இந்த சீட்டும் இல்லை, இவ்வளோதான் இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்த சீட்டு தான் ஒரு வீட்டுக்கு போட்டிருக்காங்க.
அதான் ஒரு சில வீட்டில் மட்டும்தான் சிமெண்ட் சீட்டு பார்த்தேங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அதான் பாருங்கள். ஏன்னா இது சின்ன சின்ன கல்லில் கட்டுறீங்களே, நிற்குமாங்கண்ணா?
நிற்கும் நிற்கும்.
நிற்குங்க.
மண் ரெண்டு சைடு வச்சாச்சுன்னா நிற்கும்.
அதுதாங்க ஒரு ரெண்டு வருஷம் இல்லைன்னா 3 வருஷத்துக்குள்ளே மாற்றிடணும்.
2 வருஷம்.
இந்த குச்சி இச்சு போயிடுது இல்லைங்க, இந்த குச்சி.
ஓ, இப்போ மழை வந்தால் இதெல்லாம் கரையாதுங்களா? அந்த மண்ணெல்லாம் ஒன்றாகாது.
ஆமாம், ஒன்றுமா ஒன்றுமா. அதோட சேஃப்டியாக மேலே இருந்தாச்சுன்னா ஒன்றும் ஆகாதுங்க. இந்த சாரல் மழைக்கு தான் கொஞ்சம்.
அதான் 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 மேலே வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை.
ஆமாங்க ஆமாங்க.
இதில் சாரெல்லாம் படும்போது கரையும் கரையும் கரையும்.
சாரல் வந்து இதாகும்போது தான் அந்த இது வந்து தாங்காது.
அதான் அதான் அதான்.
அப்போ இதில் வந்து கரையான் இதாகும்போது இப்படியெல்லாம் போயிடும் பார்த்தீங்களா? இந்த வந்துட்டு போகும்போது அது அப்படியே போயிடும்.
ஓ, இந்த மாதிரி இதாயிருங்க. ம் ம் ம்.
அப்போ இதோட வெயிட்டும் தாங்காது இல்லைங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்போ இந்த இதுலேயும் நிற்கல, இந்த 4 பக்கத்தில் இருக்கிற குச்சியில் தான் நிற்கிதுங்க.
அதில் நிற்காது நிற்காது. ஆமாங்க, அதே மட்டும் தான் நீங்கள் அதில் தான் இருக்கும்.
இப்போ எப்போ வேணாலும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை.
ம், எப்போ வேணாலும் அதனால தாங்க. ஆமாங்க, அதே தாங்க.
அதெல்லாம் என்ன செடிங்கண்ணா? அதெல்லாம் ஏலக்காய் போட்டு.
அது ஏலக்காய் செடி, ஏலக்காய் செடி. இது வந்துட்டு காப்பி.
ஓ, காப்பி. இப்போ ஏலக்காய் இருக்குங்களா அதில்?
இல்லை,
இப்போ எல்லாம் இல்லைங்க, இல்லைங்க.
இல்லைங்க. எந்த சீசனில் வரும்?
அது ஆடி மாதம்,
ஆடி மாதிரி
ஆடி மாதம் தான் வருங்க. சரி சரி.
மார்கழி மாதம்னா நமக்கு தை மாதம் வரைக்கும் இருக்கும். ஆனால் வந்துட்டு இப்போ அது கொஞ்சம் பிடிக்கல.
ம். இது கீழே வர மாதிரி ஏலக்காங்களா?
ஆமாங்க ஆமாம் ஆமாங்க ஆமாம். கிழது.
சரி சரி சரி. இப்போ தான் அது கட்டியிருக்கீங்க. இதுக்கு வந்து பட்டா இருக்குங்களா? இந்த இடத்துக்கு பட்டா இருக்குது, அதனால் இங்கே கட்டிட்டுருக்கீங்க.
ஆ, பட்டா பட்டாவை நமக்கு எங்கேயும் போட்டுக்க அப்படின்னு சொல்லி தான் பட்டா கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து எங்கெங்கேயுமோ பண்ணிக்கலான்னு தான் பட்டா இருக்குங்க.
ம்.
அதுலேயும்
சரி சரி சரி.
ஆனால் அதுக்கு இடம் இல்லாத வந்துட்டு தானே பண்ணியிருக்காங்க.
விலை மதிப்பு இல்லாத பட்டாது.
கண்டிப்பாக.
சும்மா பீமா மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஓ ம்.
பட்டா கிடையாது, உண்மையான பட்டா கிடையாது.
ஓ, இந்த ஃபாரஸ்ட் பட்டா மாதிரி இருக்கிற வரைக்கும் நீங்கள் எங்கே வேணாலும் இருந்துக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க, அதே மாதிரி தான். ஆ ஆமாங்க.
நிற்கலைங்க.
இந்த சர்க்கிளில் எங்கே வேணாலும் கட்டிக்கலாம், இருந்துக்கலாம்.
ம், இங்கே கட்டிக்கலாம் வைக்கலாம்.
அதை தாண்டி போகக்கூடாது, உள்ளே போய் இது பண்ணக்கூடாது, மரத்தை எல்லாம் வெட்டக்கூடாது அப்படின்றது.
அதே ஆமாங்க, ஆமாம் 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 ஆமாம். ம், ஆமாங்க.
ஓ, இனி ஒரு 6 மாதம் கழிச்சு வந்தால் இங்கே ஒரு வீடு இருக்கும்.
ஆ, ஆயிருக்கு.
இதுக்குள்ளே பலா மரம் இதெல்லாம் இருக்குல்ல இருக்காங்கண்ணா. இது என்ன?
காட்டுக்குள்ளைங்க.
ஆ, இது என்ன மரங்கண்ணா இங்கே இருக்கிறதெல்லாம்?
ஆ இருக்கு. இது எல்லாம் பாரி பூவத்தி மரம்,
பாதி மேலே
பூவத்தி மரம், சுருளி.
சுருளி மரம், அப்புறம் ஆமாங்க ஆமாம் அது.
ஓஹோ, குரங்கு பிளாங்களா? ஓஹோ
அதோட காயில் வந்துட்டு நம்ம தலை கூட சீவிக்கலாம். இது சீப்பி மாதிரி அது அதோட காய்.
ஓ, அப்படிங்களா? இந்த சீக்கா மாதிரி.
ஆமாம். ஆ சரி, இது உருண்டையாக வருது இவ்வளோ காய்.
ஓ, உருண்டையாக வருங்களா?
ஆமாம், முள்ளுக்காய்
நம்ம வந்து சீவிக்கலை, இப்படி முடிய சீவிக்கலை.
ஓ, முள் அந்த மாதிரி வருன்றீங்களா?
அதே மாதிரி இருக்கு இந்த சீப்பு மாதிரி இருக்கும்.
சீப்பு மாதிரியே இருக்கும் அப்படின்னு.
ஆமாங்க.
சரி சரி சரி. இப்போ இல்லை.
இப்போ இல்லை, இப்போ இருக்க காய் இருந்தால் அதெல்லாம் இருக்க பிச்சு காய் எல்லாம் இப்போ தான் இருக்கு.
ம். ஓ, மேலே.
ஆமாம்.
சரி சரி சரி. இதுதான் உங்கள் மாரியம்மன் கோவிலுங்களா?
கோயில். ஆ கோயில் கோயில் இப்போ கோயில் இது
சரி சரிங்க. ஓ, அங்கேயும் கோவில் கட்டியிருக்கீங்க. ஆனால் சென்டர்லேயுமே குச்சி உடஞ்சிருச்சாட்டிருக்குங்கண்ணா.
எல்லாம் இதாயிருச்சு, எல்லாம் இதாயிருச்சு. இந்த வெயிட்டு தாங்காத இல்லைங்க.
ஆ, ஆமாம்மாண்ணா. இது அட்டை தகரமாக இருந்தால் கூட தாங்கிரும், அட்டை தாங்காது.
ஆமாங்க. ஆ தாங்கிக்கலாம் தாங்கிக்கலாம். தகரம் வந்து வெயிட்டு கம்மி, இது வந்துட்டு வெயிட் அதிகமாக இருக்குது.
ம், அதான் அதான். நீங்கள் அதுக்கு வந்து குச்சி போட்டாலே போதும்.
ஆமாங்க. இன்னும் அது குச்சி திருப்பி இனி அந்த சீட்டெல்லாம் எடுத்துகிட்டு இனி குச்சி போட்டால் தான் அது கொஞ்சம்.
ம் ம். ஆமாம் ஆமாம் ஆமாங்க. இது கஷ்டம். இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செட்டில்மெண்ட் பண்ணுறாங்க. மக்களை அவங்களுடைய இடத்துலேருந்து தள்ளி வைக்கிறாங்க, அந்த விலங்குலாம் வருது அதுன்ட்டு.
ஆமாங்க ஆமாங்க
ஆனால் அவங்களுக்கு வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு இடம் கொடுத்துட்றாங்க. 1 ஏக்கராவோ 2 ஏக்கராவோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஏரியாவை பார்த்து தான் கொடுக்குறாங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க.
ஆனால் இங்கே உங்களுக்கு அப்படி கொடுக்கல.
இது நீங்கள் கொடுக்கல.
ஒருவேளை இந்த இடத்துல இடம் இல்லைங்களா? ஒருவேளை அப்படி ஏதாவதுங்களா?
இங்கே வந்துட்டு இப்போ வந்துட்டு நாங்கள் வந்ததுங்க இந்த யானை பிரச்சனையில் தான் வந்துட்டு கொஞ்சம் பக்கமாக இருந்துக்கிறேன். ஸ்டேட் பக்கம்னா நமக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லைங்க அப்படின்ட்டு வந்தது.
சரி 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 சரி.
ஆனால் சரி, இங்கே இப்போ இப்படி இருக்கிறதுக்கு வந்துட்டு இடம் தனியாக ஒவ்வொரு இதுக்கு காடு கொடுத்து நம்மளை தனியாக இது பண்ணோம்னா நம்ம இங்கே இருக்கிறது இங்கே இருந்துக்கலாம்.
ம் ம் ம்.
எப்படி வேணால் நம்ம இருந்துக்கலாம்.
இருந்துக்கலாம். ம் ம்.
நமக்கு சொந்தமாக யூஸ் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் பொருள் போடணும், ஒரு காடு கொடுத்தாச்சுன்னா தனியாக நம்ம ஆமாங்க பண்ணிக்கலாம்.
ஒரு 4-5 கிலோமீட்டரில் ஒரு தள்ளி கூட காடு கொடுத்தா கூட இருந்துக்கும்.
இப்போ இந்த பழைய இடம் எல்லாமே நிறையா இடம் இருக்குது. எல்லாம் தரிசிக்காடு, பெரிய மரமே கிடையாதுங்க.
சரி சரி.
நாங்கள் அப்போ இருந்ததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தரிசிக்காடு இருக்குது.
ஆ.
அந்த மாதிரி ஏரியா கொடுத்தோம்னா சரி நீங்கள் போய் அதில் பண்ணிக்கோங்க அப்படின்னு ஒரு வார்த்தை யாருமே சொல்ல மாட்டாங்க.
ம் ம். ம். சொல்ல மாட்டாங்க. அதான். இதுக்கு பேர் என்ன சொன்னீங்க?
குரங்கு பிள்ளைக்காய்.
குரங்கு பிளாக்காய்.
ஆமாம்
வேறுங்களா? இதை வச்சு தலையை சீவிக்கலான்னீங்க.
ஆமாம்.
அது பச்சையாக இருக்கும்போது ஒரு மாடல்
ஓ, இது நீங்கள் குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுவீங்களா?
ஆகாது. குழம்புக்காக
ஆகாதுங்க. ஓ,
குரங்கு தான் திங்கும் இதோட கொட்டை,
குரங்கு கூட அதோட விதையை தான் சாப்பிடுவோம்.
குரங்கு தேங்க.
உள்ளே
அதோட உள்ள வந்து
ஓ ஓ ஓ.
இருக்க கொட்டை.
விதை இருக்குது.
விதை இருக்குங்க.
ஆமாங்க, அது
ஆமாம்,
சரி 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 சரி.
ஒரு டேஸ்ட்டு அதுக்குன்னு.
ஓ ஓ, அதனால தான் இது குரங்கு பிளாக்காயின்னு வச்சுருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க. அதோட இப்போ காய் விழுந்த கடைசிக்கு நீ சித்திரை மாதம் டைம்னா பூ ஆரம்பிச்சிருங்க. அதோட பூ வந்துடும்.
ஓ, சரி சரி சரி.
அதை சாப்பிட்லாம்.
அது அதை விட இருப்புங்க சார்.
அதை நம்ம சாப்பிட்டு
ஓ ஓ, அது சாப்பிட்லாங்களா?
அதை நம்மளும் கூட சாப்பிட்டுக்கலாம். ஆமாங்க, அதை நம்மளும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். குரங்குப்பிள்ளை பூ வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, சரி சரி சரி. ம், குழம்புக்கு யூஸ் பண்ணுவீங்களா நார்மலாக சாப்பிட்றது?
குழம்புக்கு இல்லைங்க, சாப்பிட்டுக்கலாம், நார்மலாக சாப்பிட்டுக்கலாம். அப்படியே அந்த இதை மட்டும் கொஞ்சம் வாடை விட்டு எடுத்து இதாச்சுன்னா நல்லா
நார்மலாக நம்ம சாப்பிட்டு.
ஓ ஓ ஓ, குரங்கு பிளாக்காய்.
டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாங்க. அதை வந்துட்டு அப்போவே சின்ன இதில் நாங்கள் கூட பிறக்க முன்னாடி எங்கள் பெரியவங்க வந்துட்டு அப்படி சாப்பிட்ருக்காங்க. ஆனால் வந்துட்டு அவங்க வந்துட்டு அதை கொஞ்சம் கடலை போட்டு அப்படியே உருளை போட்டு இடித்து அப்படி பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ ஆ. ஓ. ம் ம்.
ஆனால் இப்போ அதோட டேஸ்ட் அப்படி தான் இருக்குங்க.
அதான் இப்போ கிடைக்கிறத சாப்பிட்ணும்ல, உயிர் வாழ்கிறதுக்கு எதாவது ஒன்று பண்ணணும்.
ஆமாங்க, இப்போ என்ன கிடைக்கிறது. ஆமாங்க ஆமாம்
அப்போ எதெல்லாம் சாப்பிட்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு அவங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம காட்டுக்கிழங்கு அது இது எல்லாம் இருந்தால் தான் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ம். இப்போ நீங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் நீங்கள் நிறையாவே மிஸ் பண்ணியிருப்பீங்க, விட்டீங்க.
ஆமாங்க ஆமாங்க, எல்லாமே விட்டாங்க.
அதான் அதான்.
இப்போ பிள்ளைங்க சாப்பிட்றது முடியும்.
அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு ஆசை வருது, நமக்கு கிடைக்கும்.
ம் ம்.
அந்த பொருள் நமக்கு இப்போ இந்த ஏரியாவில் கிடையாது, உள்ளே போக முடியாது.
கிடைக்காது. உள்ளே போக முடியாது. அதான்.
இந்த கூந்தப்பனையோட இது வந்துட்டு பெரிய இதில் வந்துட்டு அவங்க எடுத்து அதை ஒரு இது வந்துட்டு அந்த இது வந்துட்டு அதை களி மாதிரி கண்டி அப்போல்லாம் சாப்பிட்றது.
ம் ம்.
மாவு மாதிரி,
கூந்தப்பனையிலேருந்து என்ன எடுப்பீங்க?
ஆமாம், கூந்தப்பனையில் அந்த மாவு வந்து.
மாவு மாதிரி மாவு மாதிரி.
அது சின்னதாக இருக்கும்போது எடுக்கிறதுங்களா?
ஆமாம், சின்ன சின்ன. ஆமாங்க.
இல்லை இல்லை,
இவ்வளோ இப்போ இவ்வளோ ஒரு கட்டைங்க, இவ்வளோ ஒரு இது வந்துட்டு பெரிய
ஆ.
இவ்வளோ பெருசு
மரத்தை வந்து நம்ம அதை அந்த பனை மரத்தை வெட்டியாச்சுன்னா அதில் வந்து உடச்சி ஒவ்வொரு இது மாதிரி எடுத்து தனித்தனியாக அப்படியே பாறையில் தண்ணியில் ஊற வச்சு கொஞ்சம் இப்படியே அடிச்சு விட்டாச்சுன்னா அப்படியே மாவு வந்துடும்.
ம் ம். ஓ ஓ.
ஒரு பெரிய சட்டியில் எடுத்தாச்சுன்னா அந்த மாவு உள்ள ஒரு பீஸுக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு 10 கிலோ மாவு வரும்.
ம் ம். சரி சரி சரி. 10 கிலோ மாவு வருங்க.
ஆமாங்க ஆமாங்க, களி மாதிரி செஞ்சாச்சுன்னா ஒரு அல்வா மாதிரி வருங்க,
அதை வந்து களி மாதிரி செஞ்சு சாப்பிடுவீங்க. ம் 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 ம்
அல்வா மாதிரி வரும்.
அல்வா கட்டி மாதிரியே இருக்கும்.
ம். சரி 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 சரி.
அதே இது வந்துட்டு ஒரு சின்ன பீஸு சாப்பிட்டு டீ குடித்தாலே போதும். அந்தளவுக்கு எல்லாம் அப்போ சாப்பிட்டு இருந்தாங்க. இப்போ அது கிடைக்காது இல்லைங்க.
அதான் அதான். ஓ! உங்களுடைய வயசுக்கே நீங்கள் இப்போ நிறையா இது விட்டுருப்பீங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க. இப்போ
ஆனால் இப்போல்லாம் காடெல்லாம் தான் எஸ்டேட் ஆயிருச்சு. அதெல்லாம் இங்கே பக்கத்தில் கிடைக்கிறதும் கிடைக்காது.
ஆமாங்க, எல்லாம் எஸ்டேட் ஆயிடுச்சு, பக்கத்தில் கிடைக்காது. இப்போ இங்கிருந்து போனால் நம்ம இதுக்கு போகணும்னா அந்த ஒரு 6-7 கிலோமீட்டர் உள்ளே போகிறோம்னா அங்கே போய் அந்த செட்டில்மெண்ட் எடுத்துகிட்டு வரல. அந்த செட்டில்மெண்ட் போனால் கிடைக்கும் அங்கே.
ம். நீங்கள் பழசில் இருந்தீங்களா அங்கே?
ஆமாங்க
ஆனால் இப்போ போகிறதில்ல அங்கே.
ஆமாங்க, இப்போ அங்கே போகிறது தரிசிக்காட்டுக்குள்ளே போயாச்சுன்னா பயிராயிரும் அப்படின்ட்டு அதுக்கு ஒரு பிரச்சனை.
தலசிக்காடு. தலசிக்காடு.
நம்ம பயிர் இந்த தரிசிக்காடுன்னு சார் இதே மாதிரி நம்ம சொட்டையான ஏரியா
தரிசிக்காடுனா இந்த சொட்டம் சொட்ட மாதிரி
ஓ! அப்படி இருக்கிறத வந்து ஆமாங்க.
ஒரு நம்ம இப்போ விட்டு போகிறோம் பார்த்தீங்களா. இப்போ நம்ம இங்கே இருக்க வேண்டாம்னா நம்ம இவ்வளோ தூரம் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் வெளிச்சம் பண்ணியிருக்கோம். ஆனால் இதில் வந்துட்டு நீங்கள் எந்த இதுவுமே வராதுங்க.
ஆமாம் ஆமாம். ம்.
ஓடிச்சு இந்த களை மட்டும் தான் வரும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அவங்க வந்துட்டு அதை வந்து யூஸ் பண்ணோன்னா அதை ஒரு காடு மாதிரின்னா தனியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சொட்டையான ஏரியா நமக்கு கொடுத்தோம்னா நம்ம பண்ணிக்கலாம் மாதிரி தான்.
ஓ!
அந்த இப்போ நம்ம விட்டு வந்த ஏரியா அப்படி தான் இருக்கும், அப்படி தான் இருக்கும்.
அப்படிதான் இருக்குங்க. இப்போ நீங்கள் யாருமே போகிறது இல்லைங்களா அங்கே?
அங்கே யாரையே போகிறது. ஓ, ஆனால் நாட்டு இங்கிருந்து ஒரு 4 கிலோமீட்டர்.
அது இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் வருங்கண்ணா? 4 கிலோமீட்டர். நீங்கள் இருந்த பழைய வீடு இதெல்லாம் அங்கே அப்படி அப்படியே இருக்கும்.
ஆமாங்க, பழைய வீடு. ஆமாங்க, ஆமாம், அப்படி வீடு இல்லைங்க, எல்லாம் இதாகிடுச்சுங்க வீட்டில்.
வீடுல
இந்த மாதிரி இருக்கிறதும் இல்லைங்களா இப்போ?
ஆமாங்க, இல்லைங்க இல்லைங்க, ஒரு கூர் கட்டினா மட்டும் தான் இருக்குது. பள்ளிக்கூடம் வந்து கட்டி
ஓ ஓ! சரி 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 சரி.
கட்டடம் இருக்குது, பள்ளிக்கூடம் கட்டடம்.
அதை சேர்த்து இந்த இது கதவு ஜன்னல் எல்லாம் ஆணி உடச்சி இது.
ம். ஓ! கிட்டத்தட்ட நீங்கள் அங்கே யானையெல்லாம் ரொம்ப சல்லியமாக இருந்தனால தான் இங்கேவே வந்திருப்பீங்க.
ஆமாங்க, அதனால தாங்க அதே வாழை அதிகமாக போட்டு விட்டாங்க.
ஓ!
வாழைங்க என்ன.
சரி சரி. அப்போனே அது உள்ளே அதிகமாக வரும்ல பழத்துக்கு.
ஆமாங்க, வாழைக்கு வந்துட்டு அது டால் சாப்பிட்டாச்சுனாலே அது போகாது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணா. ஆமாம். சரிங்கண்ணா. சரி, உங்களெல்லாம் பார்த்ததுல சந்தோஷங்க.
ஆ சரி.
உங்களுக்கு நான் இது வந்து யூடியூப் இதில் எல்லாம் போடுவேங்க.
ம் சரி.
இதை பார்த்தாச்சும் 4 பேர் உதவி பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறையா கிராமத்துக்கு நடந்திருக்குங்க.
ம் சரி. ம்
முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி பண்ணுவோங்க.
ம் சரிங்க சரிங்க.
அப்புறம் அடுத்து ஏதாவது நல்லது பண்ணுவோம், நடக்கும்னு நம்புவோம்.
ம் ஆ சரி சரி.
ம். ஓ! இது என்ன சாமிங்கண்ணா வச்சுருக்கீங்க?
மகாலியம்மன்.
மாகாளி அம்மன். ஓ! இப்படி தான் நீங்கள் காட்டுக்குள்ளேயும் சாமி சிலையெல்லாம் வச்சு தான் வழிபட்டுட்டு இருந்தீங்க.
ஆமாம் சார். ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
இதுதாங்க எங்கள் கலாச்சார முறையே இதுதான் அந்த காலத்தில்.
ம். இப்போ இங்கே இப்படி கட்டினது தான் இப்போ வந்து இந்த பக்கம் வீடு இது
ஆமாங்க
அது
கட்டியிருக்கீங்க, கோயில் கட்டியிருக்கீங்க.
ஆமாங்க.
சரி சரி சரி.
அது மாரியம்மன் சாமி.
ஓ! இது வேறு சாமி, அது வேறு சாமிங்களா? ஓ! சரி சரி சரி.
இப்போ உங்களுக்கு இதுலேருந்தா தண்ணி வருதாங்கண்ணா?
ஆமாங்க, இதான் சொல்லி
இது தண்ணி இதுக்கு எங்கேருந்துங்கண்ணா வருது?
இது மேலே காட்டுங்க.
ஓ, மேலேருந்து வந்து இதில் ஃபுல்லாயிரும், நீங்கள் இங்கேருந்து எடுத்துக்குவீங்க.
ஆமாங்க.
சரி சரி சரி.
அதே மாதிரி 1.5 கிலோமீட்டர் இல்லை.
உள்ளே போகணுங்க. இப்போ யானையெல்லாம் இந்த பைப்பெல்லாம் மிதிச்செல்லாம் டேமேஜ் பண்ணிடாதீங்களா?
இல்லை இல்லை இல்லை, பண்ணியிருக்கு
நீங்கள் மறுபடியும் போய் தேடி கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணணும். சரி சரி
நான் போட நான் யாரும் தண்ணி வரைக்கும் கத்தி கத்தி.
சரி. இவ்வளோ பெரிய எஸ்டேட்டில் இந்த இடத்துல இந்த மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க.
ம் சரி.
இது வந்து சீமார் ஏங்கக்கா? இது வந்து காட்டுக்குள்ளே போய் எடுத்துகிட்டு வந்து இது பண்ணுறதுங்களா?
ஆமாங்க, அது வாட்டர் ஃபால் போகணும்.
எங்கேங்க வாட்டர் ஃபால் போகணுங்களா?
வாட்டர் ஃபால்ஸ் ஆமாம், அங்கே தான் இருக்குது.
ஓ, அங்கே போய் எடுத்துகிட்டு வந்து இது நீங்கள் எவ்வளோன்னு வெளியில் விற்கிறீங்க?
ஆமாங்க, வெளியில் விற்கிறது.
வெளியில் விற்கிறது 150 ரூபாய்க்கு.
நீங்களே 150 ரூபாய்க்கு கொடுப்பீங்க வெளியில்.
ம்
சரி சரி சரி. இப்போ கடைகளுக்கெல்லாம் கொண்டு போய் போடுவீங்க.
அங்கே கட்டி வச்சுருக்காங்க.
ம் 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 ம். ஓ, இந்த மாதிரி ஒரு ஒரு சீமார் வந்து 150 ரூபாய்க்கு விற்கிறீங்க. இதை நீங்கள் கையிலே ரெடி பண்ணுறது எல்லாமே.
ஆமாங்க சார்.
கையில்.
ம் பாருங்க.
இப்போ இந்த மரப்பாறை ஏரியா அவங்க வந்துட்டு அங்கே இருக்கிறவங்க வந்துட்டு அவங்க புடிக்கணக்காக வெட்டி கொடுத்துருவாங்க. இப்படி ஒவ்வொரு புடிக்கணக்காக வந்து வெட்டி அப்படியே கொடுத்துருவாங்க.
ம். ஆ ஆ. சரி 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 சரி.
நம்ம தான் இப்போ சொந்தமாக கொண்டு வந்து நம்ம கட்டி கொடுக்குறோம். அவங்க வந்துட்டு அப்படியே கொடுத்துட்ருவாங்க.
ம் ம்.
கீழே உடுமலை போட்டால் இது.
அவங்க ரெடி பண்ணிக்குவாங்க.
ஆமாம், அவங்க வந்துட்டு ஆமாங்க ஆமாங்க ஆமாம் ஆமாம், அவங்க வந்துட்டு அப்படியே கட்டி கட்டாத அப்படியே இப்படி மொத்தமாக கட்டிடுவாங்க.
நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கறதுனால ஒரு 150 ரூபா கிடைக்கும். சரி சரி சரி.
அதே மாதிரி கட்டுவாங்க.
ம் ம்.
அந்த புடி மாதிரி அதே மாதிரி கட்டி அப்படியே கொடுத்துருவாங்க.
ஓ, சரி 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 சரி.
அப்போ கட்டுறதெல்லாம் அங்கே கட்டிக்குவாங்க. ஆனால் மொத்தமாக ஏற்றி விட்ருவாங்க.
ம் ம். ஏற்றி விட்ருவாங்க.
ம் நம்ம கட்டி கொடுக்கணும்.
நீங்கள் இப்படி கட்டி கொண்டு போய் கடைகளுக்கு கொடுப்பீங்களா?
ஆமாம், கடையில் நம்ம இங்கே இறங்கி லைன்லலாம் கொடுத்துருவோம்.
கடையில் ஓ, இங்கே வந்து வாங்குறதும் 150 ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்க.
ஆமாங்க
சரி சரி, பரவாயில்ல. ஆனால் இதுக்கு நீங்கள் எவ்வளோ தூரம் நடந்து போய் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்து,
ஆமாம். அதுக்கு
கொண்டு வந்தாங்க.
அதான் 1500 ரூபா இதை கொண்டு வர்றதுக்கு.
வண்டிக்கு 1500 அங்கேருந்து ஏற்றிட்டு வர்றது. வாடகைக்கு வண்டி பிடிச்சி ஏற்றிட்டு வரணும். ஆமாம், அது நம்ம ஏரியாவில் எங்கேயுமே கிடையாது.
அதுக்கப்புறம் உங்கள் உழைப்பு. அதான் அதான் அதான்.
இது காடப்பாறை ஏரியாவில் நிறைய இருக்கு.
காடம்பாறையில். அதான் அதான் அதான். இதுவும் ஒரு தொழிலாக பண்ணிகிட்ருக்கீங்க.
நீங்கள் சொல்கிற அந்த
ஆமாம்.
அதான் அதான்.
அந்த வள்ளிக்குடி செட்டில்மெண்ட் இருக்கு பாருங்க, அதில் நிறைய இருக்கு.
ஆமாங்கண்ணா, நிறையா இருக்குங்க. சரி சரி சரி. சரிங்கண்ணா, சரி வரேங்கண்ணா.
ம் சரி.
வரேங்க்கா, நன்றி.